ஹலோ மக்களே, ஈவினிங் வணக்கம். ஈவினிங் சொல்கிறதா என்னன்னு தெரில, எனக்கு சாயந்தரம் தான் வேலை வந்துச்சு. ஓகேங்களா? அதனால் நீ இது பண்ணுற என்னோடய சேனலை பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வைங்க. நமக்கு வந்து டியூட்டி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நான் அது இல்லாமல் நம்ம வாய்ஸ் கொடுத்துருந்தோம், எல்லா வாய்ஸும் வந்து எரஸ் ஆயிருச்சு. எதனால் வீடியோவில் வந்து வாய்ஸ் எரஸ் ஆச்சுன்னு தெரில. இப்போ நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறேன், அது பேசுகிறது ஒன்றா இருக்கும், நான் பேசுகிறது ஒன்றா இருக்கும். அது என்னங்கிறது தெரியல. ஓகேங்களா? சரி மக்களே, வாங்க நம்ம இப்போ பக்காலாக்கு போகலாம். எடுத்தாச்சு. அடுத்தது உப்பு, உப்பு எடுத்தாச்சு. அடுத்தது டிஷ்யூ இங்கே இருக்குது. டிஷ்யூ எடுத்தாச்சு. பில்லை போட வேண்டியதுதான். நமக்கு பக்காலா டியூட்டி தான் அதிகம். வாங்கியாச்சு. பில்லு என்ன ரேட்டு? 32 ரூபா 75 பைசா சவுதி ரியால். ஓகே மக்களே, வாங்க இப்போ வீட்டுக்கு போய் இந்த ஜாமானை கொடுத்துட்டு மீதி அடுத்தது என்ன வேலை இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். ஸ்கூல் லீவ் விட்டதும் வேலையும் ஒன்றும் இல்லை, பனி வேறு ஓவராக பெய்யுதா, அதனால் ஒன்றும் வேலை இருக்க மாட்டேங்குது. வேலை இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரேடியாக வேலை இருந்தாலும் டென்ஷன் ஆகும், வேலை இல்லைனாலும் போர் அடிக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? இந்த புறாவோட சாப்பாடும் டிரைவரோட சாப்பாடும் ஒன்று தான் மக்களே. பாருங்கள், பயந்து பயந்து சாப்பிடுதில்ல, அது மாதிரி தான் நமக்கும் ஃபோன் வந்துருமான்னு பயந்து பயந்து ஓடணும், ஒடியாரணும், அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம பக்காலா போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரி ரூமில் என்னடா இருக்குன்னு பார்ப்போம்னு பார்த்தோம்னா மிச்சரும் பிஸ்கட்டும் இருந்துச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸு. அதை அப்படியே எடுத்துட்டு ஒரு கட்டஞ்சாயா போட்டு அப்படியே கட்டஞ்சாயா குடிச்சிக்கிட்டு இருந்த மக்களே. ஆமாம், சரிங்களா? இன்றைக்கி சாயந்தரம் டியூட்டி அந்தளவுக்கு இல்லை, அதனால் சரி ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், அடுத்த டியூட்டிக்கு நம்ம எதுவும் வந்துச்சுன்னா தயாராக இருப்போம்னு உட்காந்துருந்தோம் மக்களே. இன்றைக்கி சாப்பாடு நம்ம ஃப்ரெண்டு ரூமில் தான் சாப்பாடு. இவர் வந்து ஆந்திராக்கார், ஆந்திரா ஹைதராபாத், ஹைதராபாத்.
ஹைதராபாத், ஹைதராபாத்,
ஆனால் அகில் குல்லு மியா மியா. இன்றைக்கி ஒரு ரூமில் தான் சாப்பாடு. சரிங்களா? நைட்டு டின்னர்.
போட்டி அகில் போட்டி.
ஆமாம், போட்டி. போட்டினா நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் குடல் குடல் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க பாஷையில் வந்து போட்டி போட்டி. சமஜ் போலோ.
बोटी बोटी अच्छा है। रमन भाई, सुमन भाई, लक्ष्मण भाई, सौ सौ अखिल। ओके।
నువ్వు అరబీ చెప్తే వాళ్ళ వాళ్ళ వాళ్ళకి ఎట్లా అర్థమవుతుంది? తెలుగులో చెప్పను.
கேட் டடப்பட டடப்பட.
குடல் கிரேவிக்கு ரொட்டி குப்பூஸ். ஆமாம். ம்.